மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் இந்த இடுப்பு தொடை ஜாயிண்ட்டுக்கு பயிற்சி பண்ண போகிறோம். இந்த ஜாயிண்ட்டுக்கு நம்ம லூப்ரிகேட் கொடுக்கறதுனால பயிற்சி கொடுத்தா லூப்ரிகேட் ஆகும். அதனால் என்ன ஆகும்னாக்கா தொடை ஜாயிண்ட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது எல்லா பயிற்சியுமே செய்யலாம், எல்லா வேலையுமே செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம சைட் டு சைட் லூப்ரிகேட் போனோம். அடுத்த பயிற்சியில் வந்து முன்ன பின்ன லூப்ரிகேட் பார்க்கலாம். இன்றைக்கி சைட் டு சைட் லூப்ரிகேட்டு. அதனால் என்ன ஆகும்னாக்கா இந்த தொடை சதை குறையும், தொடை எலும்பு ஸ்ட்ராங்காகும். இந்த ஒரு சிலருக்கு இந்த இந்த கெண்டைக்காலில் வெரிகோஸ் வெயின் இருக்கும், நரம்பு சுற்றி அது வராது. இந்த ஹெர்னிய வராது. ஹெர்னி இருந்தாலும் இந்த பயிற்சினால் படிப்படியாக சரியாயிடும். ரெண்டாவது வந்து எலும்பும் இந்த ஸ்ட்ராங்காகும். பெரிய பெரிய தொடை இருக்கிறவங்களுக்கு தொடை குறைஞ்சி ஸ்ட்ராங்காகும். இது வந்து நான் வந்து உங்களுக்கு மூன்று வேரியேஷன் செஞ்சு காட்டுறேன். இந்த மூன்று வேரியேஷனில் உங்களுக்கு எது வருதோ அதில் இருபது வினாடி பத்து வினாடி ஹோல்டு பண்ணுங்கள். பாருங்கள், என்ன பண்ணுங்க, ரெண்டு கட்டை விரலை பிடிச்சிக்கின்னு அப்படியே ஓப்பன் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா இந்த பக்கம் ஓப்பன் பண்ணாதான் நமக்கு இந்த பாருங்கள் நல்லா ஸ்ட்ரெச்சிங் கிடைக்குது பாருங்கள், இழுக்குது பாருங்கள். அதில் என்ன ஆகுனாக்கா இந்த தொடை சதை குறையும், வெரிகோஸ் வெயின் வராது, ஹெர்னியா வராது, தொடை மசில்ஸ் ஸ்ட்ராங் ஆகும், தொடை சதை குறையும். அடுத்தது பாருங்கள், அதுலேயே இது உங்களுக்கு இது ஒன்று செய்யலாம். அடுத்தது அந்த ஹீல்ஸை பிடிச்சிக்கின்னு அப்படியே தள்ளணும்.
இப்போ இரண்டாவது வேரியேஷன் பாருங்கள். இதில் வந்து என்னன்னாக்கா இடுப்பு கொஞ்சம் தூக்கி இடுப்பில் கையை வச்சுக்கின்னு கொஞ்சம் தூக்க போகிறோம் பாருங்கள். இப்போ மூன்றாவது வேரியேஷன். மூன்றாவது வேரியேஷன் வந்து எப்படின்னாக்கா கால் நேராக இருக்கும் தொண்ணூறு டிகிரியில், ரெண்டு கட்டை பாதம் கட்டை வந்து கீழே வந்து தரையை டச் பண்ணும். இப்போ இதில் உங்களுக்கு எது வருதோ அதில் மூன்று வேரியேஷனில் எதெல்லாம் ஒன்று வந்தாலும் அந்த ஒன்றில் இருபது செகண்ட் ஹோல்டு பண்ணுங்கள். இது நீங்கள் செய்யாமல் இருந்து செய்கிறதுனால இந்த தொடை லைட்டாக உங்களுக்கு தொடை மசில்ஸு ஸ்கின்னு லைட்டாக உங்களுக்கு வலிக்கிற மாதிரி இருக்கும். அது உடனே நல்லா ஆகிடும், சரியாயிடும். என்ன ஐயோ செஞ்சிட்டோமே தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்காத, அதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் சொல்கிறேன், அப்பயே சரியாயிடும் உங்களுக்கு, மறுநாள் சரியாயிடும். ஏன்னா செய்யாமல் வந்து செய்யும்போது தசைகள், நரம்புகள், எலும்புகள் இழுக்கும் போதெல்லாம், மசில்ஸ்லாம் இழுக்கும் போதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம் தெரிய தான் செய்யும். அதனால் வந்து ரெண்டு நாளில் ஒரு நாளில் சரியாயிடும். நீ நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரே ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் எவ்வளோ வந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.